வணக்கம். தற்பொழுது ஒரு முக்கிய செய்தியானது கிடைத்திருக்கிறது. அதாவது கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது ஒரு முக்கிய செய்தியினை தெரிவித்திருக்கிறார். பாஜகவை சேர்ந்த 2 எம்எல்ஏக்கள் இன்று சேலத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களுடைய இல்லத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து இணைய உள்ளதாக ஒரு பரபரப்பு செய்தியினை வெளியிட்டிருக்கிறார். நேற்றைய தினம் பார்த்தோமேயானால் முன்னாள் எம்பி KP Ramalingam அவர்களின் தலைமையில் அதிமுகவின் முக்கிய தலைகள் பாஜகவில் இணைவதாக ஒரு முக்கிய செய்தியானது பரவியது. இதைத் தொடர்ந்து தற்பொழுது ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய முன்னாள் அதாவது அமைச்சர், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தலைமையில் இந்த இணைப்பு விழா இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்றைய தினம் 5 மணி, 6 மணி, 7 மணி என தொடர்ந்து அவர்கள் காத்து கொண்டே இருந்தனர். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் அவர்கள் யாரும் இணையாதனால் ஏமாற்றத்துடன் பாஜக தலைவர்கள் திரும்பி சென்ற சூழ்நிலையில் இன்றைய தினம் அதிமுகவை சேர்ந்த இருவர் இணையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக தற்பொழுது தகவலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெறக்கூடிய என் மண் என் மக்கள் அந்த இறுதி நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று பாஜகவை சேர்ந்த 2 சிட்டிங் எம்எல்ஏக்கள் அதிமுகவில் இணைய உள்ளதாக ஒரு பரபரப்பு தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார். இது எந்த அளவுக்கு உண்மை என்பது இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் தெரிந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இணைந்தால் அந்த நிகழ்வானது ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய சூழ்நிலையில் சட்டப்பேரவையில் 4 பாஜக எம்எல்ஏக்கள் அங்கம் வகிக்கின்றனர். குறிப்பாக திருநெல்வேலியை சேர்ந்த நயினார் நாகேந்திரன், அதே போன்று கோவை தெற்கு வானதி ஸ்ரீனிவாசன், மொடக்குறிச்சி எம்எல்ஏ CK Saraswati, அதே போன்று கன்னியாகுமரி சேர்ந்த எம்எல்ஏ காந்தி உள்ளிட்ட 4 பார்த்தோமேனால் சட்டப்பேரவையில் பாஜக சார்பில் ஆதரவளித்து பாஜக சார்பில் அங்கம் வகித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் 2 எம்எல்ஏக்கள் இணைவார்கள் என தற்பொழுது ஒரு முக்கிய தகவலினை வெளியிட்டிருக்கிறார். இது பாஜக எம்எல்ஏக்கள் இணைவார்களா அல்லது அதிமுக சார்பில் வெளியிடக்கூடிய பரபரப்பு தகவலா என்பது குறித்து இன்னும் முழு விவரம் தெரிய வரவில்லை. அப்படி பாஜக சார்பில் 2 எம்எல்ஏக்கள் அதிமுகவில் இணைந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு சம்பவமாக பார்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று நேற்றையிலிருந்து பார்த்தோமேயானால் கருத்து கணிப்பு முடிவுகளும் பாஜக அதிக சதவீதம் வெற்றியுடன் ஆட்சியை பிடிக்கும் என சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த தேர்தலை விட பாஜகவானது 18% வாக்குகளை பெறும் என நேற்றைய தினம் கருத்து கணிப்பு முடிவுகளானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று அதிமுகவும் குறிப்பிடத்தக்க வாக்கு சதவீதம் கடந்த தேர்தலை விட 1% வாக்கு குறைவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இரு கட்சிகளுமே கூட்டணியை இறுதி செய்யக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் ஒரு சிலர் டெல்லி சென்று பாஜகவில் இணைந்தனர். இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் பாஜக எம்எல்ஏக்கள் அதிமுகவில் இணைவார்களா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளையும் பரபரப்புகளையும் உண்டாக்கியிருக்கிறது. இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் இந்த செய்தியானது உண்மையா அல்லது பரபரப்பை நிகழ்த்தக்கூடிய ஒரு செய்தியா என்பது குறித்து முழு விவரம் வெளிவரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி இன்றைய பொதுக்கூட்டத்தில் என்ன மாதிரியான உரையை நிகழ்த்தப் போகிறார் என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.